மக்களை காப்பா விடாது இப்ப மக்களுக்கு என்னங்க பிரச்சனை பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க அதாவது மக்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை மக்களுக்கு என்ன சார் மக்களுக்கு என்ன பிரச்சனை எங்கயாச்சும் ஒரு ஓரத்துல சின்ன பிரச்சனை இருக்கும் ஓரத்துல இல்லை சார் இப்போ கூட ஆய்வு நடத்துனாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் நேத்து கூட நாலு மணி நேரம் பத்து துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு மக்களை சென்றடையவில்லை திட்டங்கள் எல்லாம் அப்போ அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேரத்துக்கான ஆய்வு நாங்கள் செய்கிற ஆய்வையே எங்களுக்கு எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது மக்களுக்கு என்ன டோட்டல் மாதம் தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா இல்லை சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்காங்களா இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா சொல்லுங்கள் இப்போ லாக் அப் மரணம் கஸ்டடியில் டெத் இருக்குல்ல அது எப்பவும் நடக்கும் ஒன்று ரெண்டு எப் எப்போவுமே நடக்கும் ஆக்சிடென்ட் நடக்காதா கொலையாக நடக்காதா லாக் அப் மரணமே நடக்காதா நடந்ததே இல்லையா இல்லை இதெல்லாம் நீங்கள் போன ஆட்சியில் இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க

நான் வருத்தப்படுகிறேன் சாரி அப்படி சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல அதை ஏன் எடப்பட்டல அது முதல் மரணம் நடக்கும் போது நீங்க இத சாரின்னு சொல்லிட்டு இனிமேல் நடக்காதுன்னு உறுதி குடுத்திருந்தா சரி இருபத்தஞ்சு மரணம் இருவத்தஞ்சாவதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்க